ஜீவா ஹிஸ்டரி பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் உங்கள் விருப்பமான பிஜே அவர்களுடன் தான் ஒரு நேர்காணல். இஸ்லாத்தை பற்றி நிறையா உங்கள்கிட்ட பேசியிருக்கேன். இஸ்லாமிய நடைமுறை வழக்கங்களை பற்றி நான் நிறையா உங்கள்கிட்ட உரையாடி இருக்கேன். அதுக்கும் யதார்த்த வாழ்க்கைக்கும் உள்ள தொடர்பு இன்னைக்கு நடைமுறை சிக்கலுக்கு ஏதுவானதாக இருக்கா? ஆயிரத்தி நானூறு ஆண்டுகளுக்கு முன்னாடியான விஷயம் இது. தொடர்ச்சியாக இஸ்லாம் குறித்து வரக்கூடிய ஒரு கேள்வி எல்லா அமைப்புகளும் வைக்கக்கூடியவங்க, வலதுசாரிகளும் வைக்கிறாங்க, அடிப்படைவாதிகள், மத இந்துத்துவவாதிகளும் வைக்கிறாங்க, முற்போக்கு சிந்தனையாளர்கள், பெண்ணியலாளர்களும் வைக்கக்கூடிய ஒரு வாதம். அது என்ன, இந்த மதத்தில் மட்டும் ஆம்பளைங்க நாலு பேரை கல்யாணம் பண்ணிக்கலாம். சரி, எல்லா மதமும் அப்படிதான் இருந்துச்சு. கிறிஸ்தவ மதமும் பைபிள்லேயும் அப்படிதான் இருக்கு, பகவத்கீதையிலேயும் அப்படிதான், எல்லா மதத்துலேயும் ஆண்களுக்கான மதம் தான் இது. பெண்ணியவாதிகள் வைக்கிற குற்றச்சாட்டு, மதம்ங்கிறதே ஆண்களுக்காண்டி தான்ப்பா. ஆண்களுடைய திருமணம், ஆண்களுடைய பொருளாதாரத்தை வச்சுதான் இவங்க மதத்தை எழுதுறாங்க, பெண்களுக்கான எதுவுமே இல்லைன்னு. ஆனா இப்போ அதுல ஒரு விஷயம், இந்து மதம் வந்து ஹிந்து கோட் பில் வந்துருச்சு. அம்பேத்கர் எழுதுனதுக்கு அப்புறம் பலதார மனம் இந்து மதத்துல கட்டு, குழந்தை மணம் இந்து மதத்துல கட்டு. இன்னைக்கு ஒரு இந்து பண்ண முடியாது. ஒரு குழந்தைய பண்ண பிடிச்சி ஜெயில பிடிச்சா போட்டுரு சட்டம்.
மதத்தில் இருக்குது, ஆனால் பண்ண முடியாது. ஆனால்
அவங்க மதத்துல அதெல்லாம் அக்செப்டட் தான். உடன்கட்டை ஏறுவது கூட இருக்கு, உடன்கட்டை ஏறுவது சதிமாதா தெய்வம்னு வச்சுக்கிறாங்க.
எதுக்கு மதத்தில் இருக்கு?
ஆனா அதை வச்சுட்டு இன்னைக்கு ஒரு இந்து, ஒரு ரஜபுத்திரன் எங்க வம்சப்படி பொம்பளையில புருஷனோட நெருப்புல தள்ளுவோன்னு சொன்னாலும் பிடிச்சி ஜெயில உள்ள வச்சிருவாங்க.
ஆமாம் ஆமாம்.
அதே போல பலதார மனம் ஒரு ஆம்பளை ரெண்டாவது கேஸ்னா பொண்டாட்டி கேஸ் கொடுத்தா முடிஞ்சுச்சு. ஏன்னா ரெண்டாவது மாதிரி தப்பு, டைவர்ஸ் பண்ணிட்டு தான் ப்ராப்பரா நீ பண்ண முடியும். ஆனா இஸ்லாத்துல மட்டும் ஒரு ஆண் நாலு பேரை இன்னும் கல்யாணம் பண்ணலாம். நாலு பேரா அதுக்கு மேலே எனக்கு தெரியல, நாலு கல்யாணம் பண்ணலான்னு இருக்கு. இது எப்படி இந்திய அரசியலமைப்பு சட்டத்துக்கு எதிர்ன்னு சொல்ல முடியாது. உங்களுக்கு மட்டும் அதுல சலுகை, இது எங்களுக்கு வேணும்னு வேற நீங்க கேட்குறீங்க. அப்போ ஆர்எஸ்எஸ்காரன் கேட்குறாங்க, ஏப்பா பெரியாரிஸ்டுகளே, எங்க மதத்தில் உள்ள பிற்போக்குத்தனம் எல்லாத்தையும் நீங்க கண்டிச்சிட்டீங்க, ஆனா முஸ்லீம்ஸ் நாலு பேரை கல்யாணம் பண்ணிக்கலாம் வச்சா அவங்க சரியத் சட்டம், அதை அவங்க அனுமதிக்கணும்னா இதை மட்டும், இந்த மதவாதத்தையும் ஆணாதிக்கத்தை மட்டும் நீங்க ஏத்துக்குவீங்களா அப்படின்னு பெரியாரிஸ்டுகளையும் கம்யூனிஸ்டுகளையும் இந்த ஆர்எஸ்எஸ்காரங்களும் விமர்சிக்கிறாங்க, ஃபெமினிஸ்டுகளும் பார்வையிலையும் இது விமர்சனமாகவே இருக்கு. ஏன்?
அதாவது இந்த பலதார மனம்ங்கிறத பொறுத்த வரைக்கும் நீங்கள் நீங்களே சொல்லிட்டு அதை எல்லா மதத்துலையும் இருக்குது, சட்டத்தெலாம் தடுத்துருக்காங்களே தவிர எல்லா மதங்களுக்கும் உள்ள ஒரு பிரச்சனை தான் இது.
ஆமா,
மதத்தின் கடவுளர்கள்லாம் பல திருமணம் பண்ணியிருக்கிறாங்க இல்லைங்களா? முருகனாக இருந்தாலும் சரி, கிருஷ்ணராக இருந்தாலும் சரி, அவங்கெல்லாம் பல மனைவியரோட வாழ்ந்ததாக சொல்லி கொண்டு அவங்கள புனிதர்னு ஒத்துக்கிறவும் செய்கிறாங்க. அது ஒரு பெரிய ஒரு கெட்ட செயலாக அவங்களுடைய இருந்தால் அப்படி தான் எல்லா மதமும் அப்படி பார்க்குறாங்க.
அது ஆணினுடைய இயல்பாக தான் பார்க்குறாங்க. எல்லா மதமும் அப்படிதான் பார்க்குறாங்க.
இது ஒரு விஷயம், எல்லாருக்கும் உள்ள ஒரு விஷயம். அது போக என்ன என்ன பார்க்குறோம்னு கேட்டால், இந்த பலதார மனம் என்பது ஒரு மனைவி பாதிக்கப்படுகிறாள், ஒரு மனைவி இருக்கும் பொழுது எதுக்கு இன்னொருத்தி அப்படிங்கிறதுக்கு தான் நம்ம இதை கேட்குறோம். அப்படி கேட்குறோமே ஆனால் அந்த திருமணத்தை மட்டும் தடுப்பது அதுக்குரிய வழிமுறை கிடையாது.
சின்ன வீடு வச்சுக்கிறதையும் தடுக்கணும். அப்பவும் தான் பாதிக்கப்படுவான். ஒருத்தன் மனைவி இருக்கும் பொழுது இன்னொருத்தி வப்பாட்டியை வச்சுக்கிறான்னு வைங்க, அதுக்கு அதை தடுக்கணுமா இல்லையா? இந்த மனைவி எப்போ பாதிக்கப்படுவாள்ல? கல்யாணம் பண்ணினால் எப்படி பாதிக்கப்படுவாளோ வைப்பாட்டி வைத்து கொண்டாலும் இவள் பாதிக்கப்படுவாள். இந்த வைப்பாட்டி வைத்து கொள்வது கூடாதுன்னு உலகத்தில் எந்த நாட்டில் சட்டம் இருக்கா? ஒரு ஆண்கள் வந்து வைப்பாட்டி வைத்து கொள்ளக்கூடாது, வைப்பாட்டி வைத்து கொண்டால் அதுக்கு வழக்கு போடுவோம்னு உலகத்தில் எந்த ஒரு நா இந்தியா உள்பட எந்த நாட்டிலாவது சட்டம் இருக்கா? இல்லை. வச்சுக்கிறாங்க.
இல்லையே, ஒய்ஃப் கேஸ் கொடுத்தா இப்போ அப்படியா?
வைப்பாட்டிக்கு கேஸ் கொடுக்க முடியாது, முடிய முடியாது. மனைவியாக்கினா தான் கொடுக்க முடியும். வைப்பாட்டி வைத்துக் கொள்வது ஆ
ஓ, கல்யாணம் பண்ணாம யாரோட தொடர்புல இருக்காங்கன்னு. ஆனா அதை காரணம் காட்டி விவாகரத்து செய்யலாம்.
விவாகரத்து கேட்கலாமே தவிர இவனை தண்டிக்க இயலாது. அது பிடிக்காட்டி ஒரு பெண்ணு அது கேட்கலாம். அது மா அது மாத்திரம் இல்லாமல் விபச்சாரம் செய்வதை வந்து குற்றமாக உலகத்தில் எந்த நாடாவது சொல்லுதா? விபச்சாரம் செஞ்சாலும் மனைவி பாதிக்கப்படுவாள்ல.
விபச்சாரம் தடுக்கப்பட்ட சட்டப்படி தப்பு தானே?
யார் சொன்னா தடை தடுக்கப்பட?
இந்தியாலே தடுக்கப்பட்ட சட்டம் தான். நீ பிராஸ்டியூட் பிராஸ்டியூட் பண்றாங்க அந்த
விபச்சாரத்தை தொழிலாக பண்ணுவதுதான் குற்றம்.
ஆமா ஆமா,
விபச்சாரம் குற்றம். ஒரு ஒரு ஆணும் பெண்ணு விரும்பி போய் தனியாக இருக்கிறத போய் விபச்சாரம் தானே. ஒரு ஆணும் ஒரு பெண்ணு மன விரும்பி ரெண்டு பேரும் போய் சந்தோஷமாக இருந்தால் அது கேஸ் போட முடியுமா? எந்த வழக்கும் போட முடியாது.
அதை விபச்சாரம்னு வரையறுக்க முடியாதுல்ல.
விபச்சாரம் தானே அது. மனைவி இருக்கும்போது மனைவி ஒருத்தி இருக்கிறா, இன்னொருத்தியோட என்ன செய்கிறான், போய் போய் லாட்ஜ் போட்டு ரூம் தங்கிட்டு வர்றான், அது விபச்சாரம் தானே.
மனை ஆ
அது இந்த நாட்டில் குற்றமா? எந்த நாட்டிலையாவது குற்றமா? நீதிமன்றங்கள் அது மாதிரி செய்ய. இன்னும் சொல்லப்போனால் கல்யாணமான ஒருத்தன் ஒரு பெண் வந்து இன்னொரு ஆணோட இருப்பதை கூட நீங்கள் குற்றம்னு சொல்ல முடியாதுன்னு தீர்ப்பளிச்சிருக்கு கோர்ட்டில். கல்யாணமாக இரு புருஷன் இருக்கும்போது கூட அவள் இன்னொருத்தன்ட்ட போய் ஒரு பெண்ணு போனால் கூட குற்றம் இல்லை அப்படிங்கிறது தான் நீதிமன்றத்தின் பார்வை, சட்டத்தின் பார்வை. அப்போ ஒரு பெண்ணு இருக்கும் பொழுது வேறு பெண்களோடு போய் ஒருத்தன் உறவு கொள்வதை வந்து எந்த நாட்டு சட்டமும் குற்றம்னு சொல்ல. க கம்பல் பண்ணுவது குற்றம், கற்பழிக்கிறது குற்றம், மனம் விரும்பி செஞ்சால் உரிமை. அவங்க ரெண்டு பேர் விரும்பித்தானே செஞ்சாங்க, அதில் என்ன குற்றம் இருக்குன்னு சொல்லி சட்டம் எடுத்துக்கொள்ளுது. அப்போ இந்தியாவிலும் இப்படி சட்டம் கிடையாது. அப்போ நீங்கள் ஒரு பெண்ணை வந்து வைத்திருக்கும் போது இன்னொருத்தனை கல்யாணம் பண்ணுனா அவனை குற்றவாளின்னு சொல்கிறீங்க. கல்யாணம் மட்டும் பண்ணிவிடாத, நீ ஒப்பாட்டியை வச்சுக்க, நீ உனக்கு எந்த தண்டனையும் கிடையாதுன்னு சொல்கிறீங்க. அப்போ எங்கே நீங்கள் ஒழிச்சிருக்கிறீங்க? ஒழிக்கலை. அதே மாதிரி வந்து சிவப்பு உலகு பகுதியெல்லாம் திறந்து வச்சுக்கிறீங்களே, அது அந்த பெண் உரிமை இயக்கங்கள்லாம் ஏன் அதுக்கு வாய் திறக்க மாட்டேங்கிறாங்க? சிவப்பு விளக்குங்கிற எதுக்கு வச்சுருக்கிறாங்க?
அதுக்கு எதிராக தானே இருக்கிறாங்க, யாரும் அதை ஆதரிக்கலையே.
எதுக்கு என்ன ஆதரிக்கலை?
சிவப்பு விளக்கு பகுதி இருப்பதை யாருமே ஆதரிக்கலையே.
சிவப்பு விளக்கு ஆதரிக்கலாம், எதிர்த்து போராடுங்க, போராடுங்க. சிவப்பு விளக்கு பகுதியை ஒழிக்கணும், பெண்களை வந்து இழிவுபடுத்துறீங்கன்னு சொல்லணுமா இல்லையா? இன்னும் சொல்ல போனால் சிவப்பு விளக்கில் உள்ளவங்களை ஒரு தொழிலாளியாக கணக்கு பண்ணி அவங்களுடைய உரிமைக்கு போராடக்கூடிய இயக்கங்கள்லாம் இருக்கிறது.
அவங்க லைசன்ஸ் வாங்கி செய்கிறாங்கல்ல, அவங்களுடைய உரிமை பேணப்படணும் அப்படிங்கிறதுக்கெல்லாம் வந்து சங்கங்கள் இருக்கிறது. அப்போ நம்ம அந்த அந்த இதை வந்து அனுமதிக்கிறாங்க. அப்போ திருமணம் செய்வது தான் குற்றமாக்கி வச்சுருக்கிறீங்களே தவிர, திருமணம் அல்லாத முறையில் ஒரு ஆண் எத்தனை பேர்கிட்ட போய் விபச்சாரம் பண்ணினாலும் அதுக்கு வந்து எந்த நாட்டிலையும், உலகத்தில் எந்த ஒரு நாட்டிலையும் சட்டம் இல்லை. இதையும் அவங்க போட முடியலை. சொல்லுங்க பார்ப்போம், இது போடலாம்ல? விபச்சாரம் பண்ண மனைவி இருக்கிறவன் விபச்சாரம் பண்ணினால் அவன் தண்டிக்கப்படுவான் அப்படின்னு ஒரு சட்டம் போடணுமா இல்லையா? கணவன் இருக்கும்போது விபச்சாரம் பண்ணினால் தண்டிக்கப்படுவான்னு போடணுமா இல்லையா? போட்டால் தான் இதுக்கு பெண்களை அநியாயம் பண்ணுறீங்க, பெண்களுக்கு அநீதி இழைக்கிறீங்கிற வாதத்தில் நீங்கள் உண்மையாளராக இருக்க முடியும். இன்னும் சொல்ல போனால், ஒருத்தன் வந்து ஒரு மனைவி, இன்னொன்று வப்பாட்டி. அப்போ வப்பாட்டி வந்து கொஞ்சம் படித்தவளாக இருக்கிறான், மனைவி படிக்காதவளாக இருக்கிறான். இவன் செத்துட்டான். இவன் வேலையை வந்து எனக்கு வேணும்னு இவன் கேட்குற வப்பாட்டி கேஸ் போடுறான்.
உரிமை கிடையாது.
உரிமை இருக்குன்னு கோர்ட்டு சொல்லிருச்சு,
இல்லையே, சட்டப்படி மனைவியாக இருந்தாதான் அந்த.
இருந்தால் தான் இருந்துச்சுல, அதை எதுதான் கேஸ் போடுறாவ.
ஆமா,
அப்போ உச்சநீதிமன்றத்தில் என்ன தீர்ப்பளிக்கிறாங்கன்னு கேட்டால், அவளோட வாழ்க்கை நடத்தி இருக்கிற காரணத்தினால அவளுக்கு தான் தகுதி இருக்கிறதுனால அவளுக்கு கொடுன்னு சொல்லுது. அது மாத்திரம் இல்லாமல் அப்படி கொடுக்கணும்னு சொல்லி மாதர் சங்கத்திலேருந்து வலியுறுத்துறாங்க. அவளும் பெண்ணு தானே, அவள் பாதிக்கப்படுறாள்ல அப்படிங்கிறாங்க. அப்போ வப்பாட்டிக்கு வந்து மனைவிக்கு உள்ள உரிமையெல்லாம் கொடுக்கணும்னு மாதர் சங்கத்தில் தீர்மானம் போட்டாங்களா இல்லையா? அது அது அதை ஒழிக்கணும்னு சொன்னால் என்ன செய்யணும்? கொடுக்கக்கூடாது நீங்கள் சொல்லியிருக்கணும். அப்போ தான் இன்னொருத்தி என்ன செய்ய மாட்டா, வப்பாட்டியை போக மாட்டான். வைப்பாட்டி நீங்கள் போனீங்கன்னா உங்களுக்கு கிடையவே கிடையாது, அங்கீகரிக்க மாட்டோம்னு சொல்லாமல் என்ன செய்கிறாங்கன்னு கேட்டால் அவள் பாதிக்கப்பட்டு நிற்கிறாளேங்கிறாங்க. பெண் உரிமை எப்படி வருதுன்னு கேட்டால் அந்த பெண்ணும் பாதிக்கப்படுறாள்ல அப்படிங்கிறாங்க. அப்போ இந்த பல பெண்கள் பாதிக்கப்படுறாங்க என்பதில் மாற்று கருத்தே கிடையாது. எந்த ஒரு புருஷ ஒரு புருஷனோடு இருக்கும் பொழுது தன் புருஷன் இன்னொரு பெண்ணை கல்யாணம் பண்ணால் பாதிக்கத்தானே படுவா. பொருளாதாரத்தில் பாதிப்பு வரும், இல்லற வாழ்க்கையில் பாதிப்பு வரும், வசதி வாய்ப்புகளில் பாதிப்பு வரும், எல்லாத்துலேயும் சந்தோஷத்தில் பாதிப்பு வரத்தானே செய்யும். அப்போ வந்து பாதிப்புல மாற்று கருத்து கிடையாது. நம்மளது பாதிப்பு வருதுன்னு தான் சொல்கிறோம். இஸ்லாம் என்ன பண்ணுதுன்னு கேட்டால், இது உலக அளவில் எவனாலும் இது ஒழிக்க முடியாது. இஸ்லாத்தின் பார்வை என்னன்னு கேட்டால், ஒரு கணவன் ஒரு ஆம்பளை வந்து மனைவி அல்லாத இன்னொருத்தியோட உறவு கொள்வது குற்றம் என்று உலகத்தில் சொல்லவே முடியலை. மேற்கத்திய நாடுகளால் சொல்ல முடியலை, கம்யூனிச நாடுகளால் சொல்ல முடியலை, பகுத்தறிவாளர்கள் நாடுகளால் சொல்ல முடியலை, மத எந்த மதத்தின் ஆட்சி நடந்தாலும் அந்த மதத்தின் நாட்டில் சொல்ல முடியலை. அதை ஒன்றும் செய்ய முடியாது. ஆம்பளை அப்படி தான்றீங்க. கல்யாணன்ற மட்டும்தான் என்ன செய்றீங்க, கல்யாணம் பண்ணி எப்படி கொடுமை செய்கிறேன்னு கேட்குறீங்க. அப்போ கல்யாணம் பண்ணாலாவது கொஞ்சம் நோய் நொடியில் ஆ
அவனுக்கு பொறுப்பு இருக்குங்கிறீங்க. நீ மூணு பேரை கல்யாணம் பண்ணா மூணு பேருக்கும் நீ பொறுப்பு, பணம் செலவழிக்கணும்.
இஸ்லாம் என்ன சொல்லுதுன்னு கேட்டால், எல்லாத்துலையும் இருக்கிறத வந்து நீ ஒரு பெண்ணை தொடுறதா இருந்தால் மனைவின்னு உரிமையை கொடுத்துட்டு தொடு. அப்போ அவளுக்கு நீ இன்னொரு பெண்ணை தொ அப்படி அப்படி சொல்லும்போது என்ன ஆகுதுன்னு கேட்டால், நிறைய பெண்களை நாடக்கூடியவர்கள் குறைஞ்சிருவாங்க.
சும்மா நூறுரூவாய் கொடுத்துட்டு வேலையை முடிச்சுட்டு போனால் முடியாதனால நீ முன்னூறு பெண்ணை தொடுறதா இருந்தால் அவளுடைய நல்லது கெட்டது, அவளுக்கு பெறக்கூடிய பிள்ளைகள் எல்லாத்துக்கும் நீ பொறுப்பேற்றுக்கிறணும். என் மனைவின்னு நீ சொல்லணும். அவளுக்கு பெறக்கூடிய பிள்ளை வந்து என் புள்ளன்னு நீ சொல்லணும். அந்த உரிமையை நீ கொடுப்பாயானால் நீ கல்யாணம் பண்ணிக்க. இஸ்லாம் அதுதான் சொல்லுது. ஒழிக்கணும்னு நீ எசனா சொல்லலான்னு கேட்டால் முடியாது. நீ என்னத்தை பேசினாலும் சரி, இப்போ நீங்கள் எடுத்துக்கிறீங்களேன், இப்போ நம்ம தமிழ்நாட்டில் இந்த திராவிடம் பேசணும், பகுத்தறிவு பேசணும், உங்களில் இருந்து எல்லாரும் எடுத்துக்கிறோங்க. ஒன்றுக்கும் மேற்பட்ட மனைவியோடு வாழ்ந்தாங்களே இல்லையா? கலைஞர் ஒரே காலத்தில் வாழ்ந்தார்ல, கண்ணு முன்னாடி. அவர் பகுத்தறிவாளர் தானே.
இல்லை, ஆனால் சட்டப்படி அது தப்பு இல்லை. இந்த சட்டங்கள்லாம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறுக்கு பிறகு அந்த காலத்துல எல்லாருமே இருந்திருக்கிறாங்க. அதாவது அதை அதான் நீ சொன்ன மாதிரி வைப்பாட்டிங்க கான்செப்ட் இருந்திருக்கு. முறைப்படி திருமணமே ரெண்டு திருமணம் பண்ணவங்க அந்த மாதிரிலாம் இருந்திருக்கிறாங்க. இப்ப இந்த பிரச்சனைலாம் எப்ப இருந்து வருதுன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறுக்கு பிறகு.
இல்லை, கலைஞர் ரெண்டாவது இந்த ராஜாத்தி வந்து அது சட்டத்துக்கு பிறகு தான் அது. அதனால துணைவன் போட்டுக்குருவார், மனைவின்னு போட மாட்டார். அது வந்து மனைவி தயாளம்மாள் வந்து ம்
இல்ல அது இப்ப அந்த மாதிரி ஒரு இந்து பண்ணும்போது அது விமர்சனமாகுது.
ம் ம்
நான் கேட்பது இப்ப இந்து மதத்துல இது விமர்சனமாயிருது, இஸ்லாத்துல இது எளிதாக்கப்படுது.
ம் ம்
இப்ப இதைத்தான் இந்து மதத்தில் உள்ள ஆண்கள் எல்லாரும் கேட்கிறாங்க. எப்ப எங்களை மட்டும் ஆயிரத்தி எட்டு கேள்வி கேட்கறீங்க, பாய்க பண்ணும்போது அது அவர் ஷரீத் சட்டம் அவங்களுக்கு
இல்லை, அவங்களே நான் கேட்கக்கூடாது. நாங்கள் என்ன சொல்கிறோன்னா, அவங்களுக்கு நம்ம என்ன சொல்கிறோம்னு கேட்டால், முறைப்படி எம்ஆர் ராதா எத்தனை மனைவி அவருக்கு? அனைவருக்கும் மனைவிங்கிற அந்தஸ்தை அவர் கொடுத்தாரு. எஸ் எஸ் ராஜேந்திரனுக்கு ரெண்டு மனைவி தான் படிக்க வச்சார்.
அவர் எல்லா பிள்ளைகளையும் படிக்க வச்சாரு, அவர் அதை இது பண்ணாரு. அவர்
எஸ் எஸ் ராஜேந்திரனுக்கு ரெண்டு மனைவி தான்.
அது கணக்கு நிறைய
ஜெயகாந்தன் ஜெயகாந்தன் வந்து கம்யூனிஸ்டில் ஊறி போனவர், அவருக்கு எத்தனை மனைவி? பகிரங்கமாக டிக்ளேர் பண்ண விஷயங்கள் தான்
இல்ல. கம்யூனிசமோ திராவிடமோ ஆணோ பெண்ணோ ஒரு திருமணம் பண்ணி ஒருத்தரோட வாழணும்லாம் சொல்லலை, அது அவங்க விருப்பம் தான் சொல்றாங்க.
சொல்லலை, விருப்பம் தான்.
இதை கேட்பது மதம்ங்கிற கான்செப்ட்ல இந்த மதம் மட்டும்தான்.
இஸ்லாம் என்ன சொல்லுதுன்னு கேட்டால், இஸ்லாம் எதுக்கு, இஸ்லாமுடைய பார்வை என்னன்னு கேட்டால், ஒரு ஆண் வந்து என்னதான் நீங்கள் சட்டம் போட்டாலும் மனைவி இருக்கும் பொழுது இன்னொன்று வேணும்னு நினைக்கக்கூடியவர்கள் ஒரு அஞ்சு சதவீதம் இருக்கிறார்கள், எல்லாரும் இல்லை. மனைவி இருக்கும் பொழுது இன்னொருத்தி வேணும்னு நினைக்கக்கூடியவர் பல காரணங்கள் இருக்கலாம். அந்த அந்த பெண்ணுடைய ஒத்துழைப்பு குறைஞ்சிருக்கலாம், பல காரணங்களுக்காக இருக்கலாம். என்ன காரணம் இருந்தாலும் சரிதான், இன்னொரு வே பெண் எனக்கு வேணும்னு நினைக்கக்கூடியவர்கள் ஐந்து சதவீதம் பேர், குறைஞ்சது அஞ்சு சதவீதம் இருக்கிறாங்க. இந்த அஞ்சு சதவீதம் பேரை எந்த ஒரு சட்டம் போட்டு நீங்கள் தடுத்தாலும் சட்டத்தை மீறி அவன் விசாரம் பண்ணுவான். நீங்கள் சட்டம் போட்டாலும் என்ன செய்வான், மீறிட்டு போயிடுவான். அப்போ இஸ்லாம் என்ன பண்ணுதுன்னா, நபிகள் நாயகம் அந்த பலதார மணத்தை கொண்டு வரல. நபிகள் நாயகம் காலத்திலேயே மக்கள் பல திருமணம் பண்ணி தான் இருந்தாங்க. இஸ்லாத்தை ஒருத்தர் ஏற்றுக்கொள்ளும் போது நபிகள் நாயகத்தில் வந்து கேட்பார், எனக்கு பத்து மனைவி இருக்கிறாங்க, நான் என்ன செய்யறேன்னு கேட்பார். நாளை வச்சுட்டு மற்ற விவாகரத்து பண்ணிடுன்றுவாங்க.
அது என்ன நாலு?
நாலு என்ன ஒரு ஒரு ஏதாவது லிமிட் வேணும்ல கல்யாணம் பண்ணுறதுங்கிறது. ஒன்றுக்கு மேலே பண்ணுறியா, அதுக்கான நிறைய நாலுன்னு என்னென்னா ஒரு மனித சக்திக்கு அவ்வளோதான் முடியும். நீங்கள் நாலுக்கு மேலேயெல்லாம் வச்சு சந்தோஷப்படுத்த முடியாது. மனைவியை சந்தோஷப்படுத்தல் என்பது அது ஒரு அது ஒரு அவசியமான தேவை. கல்யாணம் பண்ணுறது முக்கியம் கிடையாது. நீங்கள் அவளை வந்து திருப்திப்படுத்தணும், சந்தோஷப்படுத்தணுமாக இருந்தால் ஒரு மனிதனுடைய எல்லை இவ்வளோ தான் ஏழும்னு சொல்லி இஸ்லாம் கணிக்குது. முகமது நபி கணிச்சிருக்காருன்னு வச்சுக்கிறீங்களேன். ஒரு லிமிட்டு நூறுனா இரநூறுன்னு வச்ச
அப்ப நாளை தாண்டா ஹராம், அஞ்சு பண்ணா ஹராம். அது
அஞ்சு ஹராம் இருக்குது. அந்த நாலு கூட நிறைய கண்டிஷன் இருக்குது.
நாலு கூட வந்து எல்லாரையும் சமமாக நடத்தணும், உனக்கு தேவை இருக்கணும். ஒரு மனைவியோடவே சந்தோஷமாக இருக்க முடியாமல் வீட்டை விட்டு ஓடி போயிடுவாங்க. மனைவியோட சந்தோஷமாக இருக்க தொந்தரவு பண்ணுவான்னு சொல்லிட்டு இவன் எதுக்கு நாலு பண்ண நாலு பண்ணுறவனுக்கு நாலு தேவை உள்ளவனாக இருக்கணும்.
இவன் எதுக்கு நாளை பண்றான்?
தேவை இருந்து நீ பண்ணுறதா இருந்தால் திருமணம்ங்கிற பொறுப்பை சுமந்துக்கிட்டு பண்ணு. இன்னொரு பெண்ணை தொடுவதாக இருந்தால் என் மனைவின்னு டிக்ளேர் பண்ணிட்டு பண்ணு. மனைவின்னு
இல்ல இதை மற்ற மூணு மனைவிகளும் அங்கீகரிக்கணும். ஒப்பு ஒப்பு கொட்டாதான் நடக்கும் அது.
அதை ஒப்புக்கொள்கிறது எப்படின்னு கேட்டால் சமூக அமைப்பில் ஒப்புக்கொள்ளணும்னு வச்சுருக்கிறாங்க. எந்த ஜமாத்துலேயும் கல்யாணம் இருந்தால் கல்யாணம் பண்ணி தரமாட்டாங்க. நீங்கள் போய் கல்யாணத்துக்கு நீங்கள் எனக்கு இன்னொரு கல்யாணம் பண்ணணும்னு ஜமாத்தில் கேட்டீங்கன்னு சொன்னால் உனக்கு ஏற்கனவே கல்யாணம் ஆச்சா அந்த எந்த ஜமாத்தில் உள்ளவரோ அங்கே போய் என்ஓசி வாங்கிட்டு வான்றுவாங்க. அந்த ஜமாத் என்ன செய்யும்னா இவருக்கு ஏற்கனவே ஒரு மனைவி இருக்கிறாங்கன்னு என்ஓசி கொடுத்துருவாங்க. அப்போ உனக்கு மனைவி இருக்கும் பொழுது அந்த மனைவிக்கு பிரச்சனையை தீர்க்காமல் நீ இன்னொரு மனைவிக்கு நான் கல்யாணம் கல்யாணம் பண்ணி வைக்க மாட்டோன்றுவாங்க. அந்த பெண்ணு கொடுக்குறவங்க இருக்காங்கல்ல, அவங்களும் ஒத்துக்கிற மாட்டாங்க. இன்னொரு பொண்டாட்டிக்கும் என் முறையில் இப்படி உனக்கு தருவேன் அப்படின்ட்டுருவாங்க. இந்த இரண்டாம் திருமண சமூகத்தை நடக்கிறதே கிடையாது. நீங்கள் பிரச்சாரம் பண்ணுறாங்களே தவிர எந்த ஜமாத்து பண்ண மாட்டாங்க.
முஸ்லிம்ஸ் யாருமே நாலு ஒய்ஃபோடலாம் பெரும்பாலும் வாழ்ந்ததில்ல.
இருக்க முடியாது. பொண்ணு கொடுக்க மாட்டான். முதல்ல எப்படி ஒருத்தன் பொண்ணு கொடுப்பான்?
ஆஹ் ரெண்டாவது மனைவியா போறதுக்கு தான் பொண்ண என்ன
நாம் தன் பெண்ணையே தன் சகோதரியை கொடுக்க மாட்டான். யார் அந்த மாதிரி பண்ணுறாங்கன்னு கேட்டால் தன்னால் ஓடி போய் தொடர்பு ஏற்பட்டு அவங்க தான் பண்ணிக்கிறாங்க. அதான் மனைவி இருக்கும்போது ஒரு பெண்ணோட கள்ள தொடர்பு ஏற்பட்டு போயிடும்.
ஓகே ஓகே
அப்போ கள்ள தொடர்பு ஏற்படும் போது என்னை கல்யாணம் பண்ணிக்கன்னு வற்புறுத்துவாவ, எதுவும் பண்ண முடியாது. எங்கிட்டாவது போய் கோயிலில் தாலி கட்டிக்கிறது, அல்ல நாகூரில் போயிட்டு ஒரு மோதிரத்தை மாற்றிக்கிறது, தர்காவில் போய் சர்ச்சில் போய் பண்ணிக்கிட்டு இப்படி கல்யாணம் பண்ணுறதுல தான் ரெண்டு கல்யாணம் நடக்குதே தவிர ஜமாத்தில் பண்ணாங்கன்னா ஒரு பெண்ணை ஒருத்தன் எப்படி கொடுப்பான்? ரெண்டாவதா ரெண்டாவதா என் மகளை வந்து ஒரு கல்யாணம் பண்ண ஒரு ஆளுக்கு நான் மறுபடியும் கொடுப்பேனா? உனக்கு ஏற்கனவே மனைவி இருக்குல்லன்னு நான் சொல்லிடுவேன்ல. அந்த இந்த பெண்களுக்கு அவனுக்கு ஒரு தொடர்பு ஏற்கனவே ஏற்பட்டுரும்ல, அவங்க அந்த மாதிரி ஆளுக்கு தான் ரெண்டு திருமணம்
அதான் அப்ப இஸ்லாம் ஏத்துக்குது, வேற வழி இல்லாம நீ பண்ணிக்கோங்கிறத ஏத்துக்குது.
பண்ணிக்கிறது. இஸ்லாம் வந்து என்ன செய்யுதுன்னா, நீ இந்த சட்டப்படி உரிமை நீ கொடுப்பாயா இருந்தால் நீ பண்ணிக்க. ஆனால் உலகத்தில் உள்ள சமூக அமைப்பில் இது நடக்க மாட்டேங்குது. அரபு நாடுகளில் நடக்கும். அரபு நாடுகளில் அந்த பெண்களும் கூட ஆட்சேபிக்க மாட்டாங்க. முதல் மனைவியாக இருக்கிறவங்க கூட நீ பாட்டு பண்ணிட்டு போ, அதை பற்றி பிரச்சனை.
இதுல ஒரு முக்கியமான கேள்வி இந்த இடத்துல, அப்ப இந்த கான்செப்டே வந்து பணக்காரர்களுக்கானது அப்படித்தானே? ஒரு பெரிய கோடீஸ்வரன் தானே ஒரு நாலு பொண்ணுங்களை வச்சு காப்பாத்தி அதுகளுக்கு ஒரு மூணு நாலு பிள்ளையை பெற்று போட்டு அதுகளையும் படிக்க வைக்கிற இது பணக்காரனால மட்டும்தானே முடியும். அடுத்த வேளை கஞ்சிக்கே கஷ்டப்படுற ஒருத்தன் வந்து ஒரு மனைவியை வச்சே ஓட்ட கஷ்டப்படுறவனால அது முடியாது. அப்ப இந்த வசதி, இந்த சொகுசு, இந்த ஹலால், இந்த அனுமதியெல்லாம் இஸ்லாம் பணக்காரனுக்கு மட்டும்தான் தருது அப்படிதானே?
பணக்காரன் ஏழைங்கிற பிரச்சனையே கிடையாது.
இல்ல அவனால மட்டும்தான் நாலு பேர் கஞ்சி ஊத்த முடியும்.
இல்லை இல்லை, அவன் அந்த சுகம் கிடைச்சிருச்சுன்னு சொன்னால் இப்போ பழைய கஞ்சி குடிச்சிட்டு ஒருத்தி காலில் கிடப்பான். உங்களுக்கு அந்த இல்லற வாழ்க்கை இன்பங்கிறது இன்பம் கொடுக்கக்கூடியவன் அவன் இருக்கணும்.
இல்ல இல்ல சரி, சொத்து, பிள்ளைகளுக்கான படிப்பு, அதையும் சேர்த்து கா முதல் மனைவிக்கு குழந்தைக்கு என்னென்ன இது செய்யறாங்களோ அதை நாலாவது மனைவிக்கும் செய்யணும். அந்த அளவுக்கு வசதி உடையவர் வந்து பணக்காரர்களால மட்டும்தானே முடியும்.
அப்படி அதான் இப்போ இன்றைக்கு இருக்கிறத கொடுப்பான்,
ஒரு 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 மூட்டை தூக்குற தொழிலாளியால நாலு மனைவிக்கும் நாலு அஞ்சாறு குழந்தைகளுக்கும் சேர்த்து சொத்து அதே மாதிரி சமமா தர முடியுமா?
இருக்கிறத நிறந்து கொடுக்க வேண்டியானே. சம்பாத்தியத்தில் ஐநூறுரூவா சம்பாரிச்சேன்னா நாளைக்கு இரநூறுவா கொடுங்க, அதாவது இல்லற வா இன்னொன்று நீங்கள் கவனிக்கணும், இந்த ரெண்டாம் திருமணம்ங்கிறது எப்போ அது சாத்தியமாகும்னு சொன்னால் பெண்கள் தாறுமாறாக பெருகி இருந்தால் தான் சாத்தியமாகும். நல்லா விளைவிக்கணும், முன் வரணும்ல.
பெண்கள் எண்ணிக்கை அதிகமா இருந்தா
அப்போ அதிகமாக இருக்கு இல்லாட்டி சாத்தியப்படாது. நீங்கள் என்னத்தான் போட்டால் வா மாட்டேன்றோல. பெண் பெண் கம்மியாக இருந்தான்னு வைங்களேன், இன்றைக்கி வந்து பெண் கிடைக்க மாட்டேங்குது. மாப்பிள்ளைகளுக்கு வந்து பெண்கள் கிடைக்க மாட்டேங்கிறான், ஒரு தாரத்துக்கே கிடைக்க மாட்டேங்குது.
இன்னைக்கு அவன் ரெண்டா ஒரு தாரத்துக்கே கஷ்டப்படுறான் அவன்.
முப்பத்தஞ்சு வயசு என்னடா பொண்ணு கிடைக்கலங்கிறான். அப்போ பெண்கள் வந்து குறைவாக இருக்கிற ஒரு கட்டத்தில் வந்து இது நடக்கவே நடக்காது. நீங்கள் என்னத்தை சொல்லி பிரச்சாரம் பண்ணிலாம் நடத்த முடியாது. எங்கே இது சாத்தியமாக தேவைப்படும்னு கேட்டால், இப்போ ஆண்கள் நூறு பெண்கள் நூற்றி இருபதுன்னு இருந்தாங்கன்னு வைங்க, இந்த இருபது பேருக்கு என்ன செய்வீங்க? ஆண்கள் நூறு இருக்காங்க, பெண்கள் நூற்றி இருபது இருக்கிறாங்க. அப்போ நூ அந்த இருபது பேர் வாழ்க்கை இல்லாமல் இருப்பாங்க. நூறு நூற்றி இருபதுங்கிறது
அந்த பாலைவன தேசத்துல அந்த பிரச்சனை இருந்தது அப்ப அந்த காலத்துல.
அந்த காலத்தில் இருந்துச்சு. அந்த காலத்தில் போர் கொலை, ஒரு போருக்கு போனால் ஒரு லட்சம் பேர் செத்துருவாங்க, ஒரு லட்சம் விதவைகள் இருப்பாங்க. அந்த மாதிரியான ஒரு அடிப்படை அந்த சூழல் இன்றைக்கி வந்து உலகத்தில் எவன் நினைச்சாலும் ரெண்டாம் கல்யாணம் எப்போ நடக்கும்னு கேட்டால், ஒரு கள்ள தொடர்பு ஏற்பட்டு ஏதோ ஒரு பெண் இவனை விரும்பி இவன் அவளை விரும்பி அதன் மூலம் ஒரு திருமணம் நடந்தாலே தவிர அப்போ தேர்ந்தெடுக்க மாட்டாங்களே.
அப்ப அந்த சூழல் இப்ப இல்ல.
ஒருத்தனை விரும்பிட்டாருன்னா புருஷனை ஒரு மனைவியோடு இருக்கிற ஒருத்தனை கூட ஒருத்தி விரும்பிடுவான். மனைவியோடு ஒருத்தன் வாழ்ந்துக்கிட்டு இருக்கிற தெரிஞ்சு கூட இவன் நல்லா இருக்கிறான், இவனை நம்ம லவ் பண்ணுவோன்னு சொல்லி என்ன செய்வான்னா அந்த ஒரு பெண் விரும்பி என்னை கல்யாணம் பண்ணிக்கன்னு கேட்பான். இப்படி உள்ளது அந்த ஜனத்தொகை பாதிப்பில் வராது. இதை வந்து அவங்க விரும்பி தேர்ந்தெடுக்கிறது இது ரொம்ப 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 கம்மி, மைக்ரோ பாயிண்டில் தான் வரும்.
ஸோ அது வந்து அதை நீ அனுமதியா திருமணமாவே பண்ணிக்கோங்குது இஸ்லாம்
திருமணமாக பண்ணிக்க. நம்ம இஸ்லாம் என்ன சொல்றோம்னா, எதுக்கு கள்ள வேலை பார்க்குற? திருமணம் பண்ணிட்டா பொறுப்பு சுமக்கணுமா இல்லையா? அப்போ பொறுப்பை சுமக்கணும்னு சொல்லும்போது என்ன செய்வான்டா, ஆஹா நான் ஒரு பெண்ணை தொடுவதாக இருந்தால் நம்ம பொறுப்பை சுமக்கணும், வேணாம் ஒன்னொன்று நிப்பாட்டிக்கிறோன்னு போயிடுவான்ல அவன். குறையத்தானே செய்யும். பொறுப்பு சுமக்கணும்னு சொல்லும்போது குறை பொறுப்பு சுமக்க வேண்டிய இல்லைன்னீங்கன்னா இப்போ நடக்கிற எல்லாம் நடக்கும். இன்னும் சொல்ல போனால் உச்ச நீதிமன்றத்தில் இந்த ரெண்டாம் மனைவிமார்கள் முதல் மனைவிமார்கள் அளித்த கோர்ட்டு சுப்ரீம் கோர்ட்டில் கோர்ட்டில் கேஸ் போடுறாங்க. அப்போ உச்ச நீதிமன்றத்தின் பார்வையில் பலதார மணம் அப்படிங்கிற பேரில் அந்த ஜவாஹிருல்லா கூட ஒரு புஸ்தகம் எழுதியிருக்காரு, தீர்ப்புகளையெல்லாம் எடுத்து. உங்களுக்கு அந்த புக் வேண்டாம் நான் தர்றேன். பலதார அது என்னென்னு கேட்டால், முதல் மனைவி கேஸ் போடுறான், என் கணவர் வந்து ரெண்டாம் திருமணம் செஞ்சிட்டாரு, எனக்கு வந்து அவரை தண்டிக்கணும், எனக்கு நியாயம் வழங்கணும்னு கேஸ் போடும்போது கோர்ட் என்ன சொல்லுதுன்னு கேட்டால், அவர் அந்த திருமணத்தில் வந்து இந்த சப்தபதிங்கிற ஒரு சடங்கை தவிர் தவிர்த்துட்டார் ரெண்டாம் திருமணத்தில், அதனால் அவர் திருமணம் செய்யவில்லை, ரெண்டாம் திருமணம் செய்த குற்றம் செய்யவில்லை, தண்டிக்க முடியாதுன்னு சொல்லுது கோர்ட்டில்.
கோர்ட்ல சடங்குகளின் அடிப்படையில் பேசுது.
தீர்ப்பு இருக்குது. ஆ என்ன ச ஒரு சடங்கு விட்டுட்டாரு. திருமணம்னா சப்தபதிங்கிற ஒரு சடங்கு நடக்கணும், அந்த சடங்கு செய்யாமல் அவர் சப்தபதி செய்யாமல் கல்யாணம் பண்ணேன்னு சொல்கிறார். ரெண்டாம் கல்யாணம், ரெண்டாவது கல்யாணம் பண்ணும்போது நான் திருமணத்துடைய இந்த விதியை நான் கடைப்பிடிக்கல அப்படின்னு இந்த கணவர் எதிர்மனு போடுறார். கோர்ட் அதை ஏற்றுக்கிட்டு இவர் ரெண்டாம் திருமணம் செய்த குற்றத்தை செய்யற, ரெண்டாம் திருமணத்தில் வாழ்ந்து புள்ள குட்டியோடு இருந்துக்கிட்டு இருக்கான், அவன் ரெண்டாம் திருமணம் செய்யலைன்னு சொல்லுது கோர்ட்டு.
அப்போ இவங்களுடைய விஷயம் என்ன, அந்த சடங்கு இருப்படி
அப்ப கல்யாணம் பண்ணாம வாழ்ந்துட்டு இருந்தா ஓகேங்கிற மாதிரி கணக்காகுது.
ஓகே, அதை ஓகே அதான் அர்த்தம், ஓகேன்னு தான் அர்த்தம்.
ஆ ஆ ஆ
இப்படிப்பட்ட தீர்ப்புகள் வந்து ஏராளமான தீர்ப்புகளை தொகுத்து அந்த நூல் உங்களுக்கு தான் நான் அனுப்பி வைக்கிறேன். ஏராளமான தீர்ப்புகள் வழங்கப்பட்ட கேஸ் நம்பர் எல்லாத்தையும் போட்டு பார்ட்டி யார், கணவர் யார், எந்த நீதிபதி விசாரித்தார், எந்த ஆண்டுங்கிற விவரத்தோட அவ்வளவு பட்டியல்கள் இருக்குது. அப்போ முதல் மனைவிமார்கள் வந்து நியாயம் கேட்டு போகும் பொழுது அந்த கணவர்மார்கள் தண்டிக்கப்பட்ட வரலாறே கிடையாது. ரெண்டாவது கணவன் வந்து அவன் என்ன செய்வான்னா, இல்லை கணவன் கல்யாணம் பண்ணாங்க சும்மா சேர்ந்துருக்கிறோங்கன்றான். சேர்ந்துருந்தா நான் எப்படி மாத்தாரு, கல்யாணம் தானே பண்ணக்கூடாது, சேர்ந்துருக்கணும்னா என்ன பண்ணுறதுன்னு கோர்ட்டு சொல்லிடும். அப்படி தான் சட்ட புஸ்தகத்தில் இருக்குது. சட்ட புஸ்தகத்தில் இருந்தால் தான் கோர்ட்டு தீர்ப்பளிக்கும். தீர்ப்பளிக்கிறதுக்கு நீதிபதி இஷ்டத்துக்கு பண்ண முடியாதுல்ல. இவர் ரெண்டாம் திருமணம் செஞ்சாருன்னா திருமணத்தை நிரு நிரூபிக்கிற கடமை நீதிபதிக்கு வந்துருமே. நான் திருமணமே பண்ணலையே, சும்மா நான் சேர்ந்து வாழ்ந்துட்டு இருக்கிறேன், அவ்வளோதான் விஷயம். அப்போ ரெண்டாவது இருபத்தஞ்சு கல்யாணம் பண்ணாலும் சரி, சும்மா நாங்கள் சேர்ந்து வாழ்ந்துக்கிட்டு இருக்கோம்னா முடிஞ்சு வச்சுக்காதான். அப்போ நான் என்ன கேட்குறேன்னா, இந்த பலதார மனம்ங்கிற விஷயத்தில் வந்து வேணான்னு சொல்லக்கூடியதில் சரியான நிலைப்பாடு என்னவா இருக்கும்னு கேட்டால், ஒரு ஆண் மனைவியை தவிர எந்த ரூபத்திலையும் இன்னொரு பெண்ணோட தொடர்பு கொள்ளக்கூடாது என்று உங்களுக்கு சட்டம் போட முடியுமாக இருந்தால்
அந்த சட்டம் சர்வாதிகார சட்டம் மாதிரி ஆயிரும்.
சர்வ அப்படி இஸ்லாமே அது சொல்லியிருக்க முடியும். இருந்தால் முடியாது, பார்த்தா முடியாது.
இல்ல அது சர்வாதிகாரம் இல்ல.
சர்வாதிகாரம் சர்வாதிகாரம்
என்னை நான் வந்து இந்த பொண்ணோட தான் வாழணும், இந்த பொண்ணை தான் நீ கல்யாணம் பண்ணிக்கணும்னு சொல்லும் போதே அது ஒரு நெருக்கடி மாதிரி ஆயிருக்குல்ல.
ம் நெருக்கடி ஆயிடுதுல. அப்போ சட்டம் உங்களுக்கு போட முடியல, அதனால போட முடியலை.
ஆமா.
அந்த ஒரு அந்த ஒரு அடிப்படையில போ அப்போ போட முடியலைங்கும் போது நீங்கள் என்ன செய்ய, நெறிப்படுத்த தான் வேணும். அப்போ நீ என்ன அப்போ
இல்ல இதே உரிமையை பெண்களுக்கும் தருதா?
இது
இப்ப ஒரு ஆண் ஒரு பெண்ணோட ஒரே பெண்ணோட வாழணும்னு சட்டம் போடுறதுல ஒரு சிக்கல் இருக்கு. சைக்காலஜிக்கா கேட்கும் போதே அது எப்படா ஒரு கோர்ட்டும் ஒரு அரசும் ஒரு தனி மனித திருமண உறவை தீர்மானிக்குது நம்ம ரெண்டு பேருமே கேட்கிறோமே. அப்ப இதே மாதிரி ஒரு பெண் இப்ப ஒரு ஆண் நம்ம எங்க இஸ்லாத்துல நாலு பேரை திருமணம் பண்ணலாம்னு இருக்கும்போது அப்ப அதை நீங்க சமவீதத்துல சரி செய்யணும்னா பெண்ணுக்கும் அந்த உரிமையை கொடுத்தானும்ல,
பின்ன கொடுக்கலாம். என்னன்னு கேட்டால், திருமணங்கிறது வந்து உடற்கூறோட தொடர்புடைய ஒரு காரியம். அதில் வந்து பெண்களுக்கு அதை கொடுக்க முடியாத அளவுக்கு அவங்களுடைய உடல் உடற்கூறு பிரச்சனை அதில் இருக்கிறது. என்ன பிரச்சனை இருக்குன்னு கேட்டால், ஒரு ஆண் வந்து நாலு பெண்ணை கல்யாணம் பண்ணுறான், நாலு பேரும் கர்ப்பிணி ஆயிடுறாங்க, நாலு பேரும் பிள்ளை பெறுறாங்க. அந்த நாலு பிள்ளைகளுக்கும் அம்மா யாருன்னு தெரியும், அப்பா யாருன்னு தெரியும். தெரியுமில்ல? ஒருத்தன் நாலு பொண்டாட்டி மூலம் நாலு பிள்ளை பெத்தான்னு சொன்னால் நாலு பிள்ளைக்கு வந்து அப்பன், நாலு பிள்ளைக்கு நாலு அம்மா இருக்கிறாங்க. சரி, ஒரு பெண்ணு நாலு புருஷன்ட்ட வாழ்க்கை, ஒரு ஒரு பொண்ணு பொண்ணு ஒருத்தி நாலு புருஷன்ட்ட வாழ்க்கைப்படுறா. அவள் ஒரு பிள்ளையை பெறுறா. யார் பிள்ளை அது? அவ அவளுக்கு ஒரு பிள்ளையை இப்போ பெத்தெடுத்தாள்னா தாய் மட்டும்
யார் மூலமா உருவாச்சுன்னு தெரியாதுங்கிறீங்க.
யாரும் தெரியாது. அதில் போய் அது ஒரு சரியான குழப்ப நிலையில் ஒரு சந்ததி உருவாகும்ல. நாலு பேர் இருந்தான்னு சொன்னால் அது நாலில் யார் அப்பன்? நாலு பேர் மறுப்பான், இல்லை நாலு பேரும் கேட்பான்.
நாலு பேர் என்ன செய்வான்னு கேட்டால் என் பிள்ளை தான் சொல்லுவான். சில நேரங்களில் இன்னும் என் பிள்ளையே கிடையாதுன்னுவான்.
இல்ல அது இப்ப அந்த பெண் அதை முடிவு செஞ்சுக்கலாம். இல்ல குழந்தையே வேணான்னு கூட ஒரு பெண் முடிவு செஞ்சுக்கலாம்.
அப்படி செய்யலாங்கிற விஷயம் வேற.
ஆ ஆ
இப்படி நடந்தால் இப்படி இதுக்கு ஒரு தீர்வு இருக்கணும்ல.
இல்ல இப்ப அது அது இல்ல ஒரு பெண் வந்து இதை வந்து அந்த பெண் தீர்மானிச்சுக்கலாம்.
அவங்க உடல் கூறில் வந்து
இல்ல எனக்கு குழந்தை வேணாம், இல்ல இவர் மூலமா தான் நான் பெத்துக்கிறேன் ஏன்னா அப்படிங்கிறத இப்ப ஒரு ஆணுக்கு எப்படி இப்படி ஒரு சௌகரியம் கொடுக்கணுமோ அந்த உரியை கொடுத்ததுக்கு அப்புறம் அந்த பெண் அதை யோசிச்சுக்கிட்டுங்கிறேன். அதை நம்ம ஏன் உட்காந்து உனக்கு யாருமா அப்பா இந்த குழந்தைக்கு நம்ம ஏன் யோசிக்கணும்?
யோ யோசிச்சு இல்லை, சமூகத்துக்கு கடமை இருக்குல்லங்க.
அது அவங்க வாழ்க்கை.
அந்த அந்த எதிர்கால ஒரு சந்ததி வீணாக போயிரும்ல. அப்போ என்ன தெரிஞ்சால் அவன் சொத்துலேருந்து பங்கு கிடைக்கும்.
ஓ, சொத்தெல்லாம் கிடைக்கிறதுல இஷ்யூ இருக்கு.
அந்த எல்லாம் கிடையாது. அப்போ இல்லைன்னா இப்போ பங்கு கிடைக்கும். இவனுடைய சம்பாத்தியத்திலேருந்து
எல்லாம் சொத்து குடும்பம் இதோட தொடர்புடையதா இருக்கு.
இருக்கு பொண்ணு. ரெண்டாவது ரெண்டாவது விஷயத்துக்கு வருவோம். குடும்ப வாழ்க்கை என்பதில் வந்து ஆண் பெண்ணுக்கு எந்த அதிகாரமும் கிடையாது. இல்லற வாழ்க்கையில் இல்லற வாழ்க்கையில் வந்து நீங்கள் வந்து ஒரு பெண்ணை விரும்பிட்டீங்கன்னு சொன்னால் அந்த பெண்ணை விரும்பாட்டாலும் உங்களால் அவளோட செக்ஸ் வைக்க முடியும். விரும்பாட்டாலும். ஏன்னு கேட்டால் உங்களை அந்த உங்களுக்கு அந்த கிளர்ச்சி ஏற்பட்டுருச்சுன்னு சொன்னால் அவளை வந்து விருப்பம் இல்லாட்டாலும் இப்படி செய்ய முடியும். ஒரு பெண்ணை விரும்புகிற ஆம்பளை விரும்பலை, ஏதாவது செய்ய முடியுமா? ஒரு பெண்ணு வந்து செக்ஸுக்கு ஆசைப்பட்டு ஒரு ஆம்பளை கூப்பிட்றான், அவனுக்கு கிளர்ச்சி ஏற்பட்டாலே தவிர ஒன்றும் செய்ய முடியாது.
ஆமா, அவன் அவனுக்கு ஆக்டிவா இல்லைன்னா அது ஒண்ணுமே இது நடக்க ஆக்ஷன் கிடையாது, அங்க சம்பவம் இல்லை.
ஆக்டிவாக ஆ அப்படி அப்போ எப்படி நாலு கொடுக்குறது? உனக்கு செக்ஸை தீர்மானிக்கிறவனுக்கு நாலு கொடுக்கலாம். அவன் தீர்மானிக்க நினைக்கும் போது செய்வான் அவன். நீ உனக்கு தீர்மானிக்க முடியாத. பெண்ணுக்கு வந்து பெண்ணு நினைச்ச இடத்து நேரத்தில் இல்லற வாழ்க்கை நடத்த முடியாத. ஆணு இணங்கினா அதுக்கு தானே உங்களை அலங்காரம்லாம் பண்ணி மேக்கப்லாம் எதுக்கு பண்ணுறாங்கன்னா அவனை தூண்டி விட்றதுக்கு தானே பண்ணுறாங்க. இந்த பெண்கள் இவ்வளோ அலங்காரங்கள் பண்ணுவதற்கு என்னென்னா இந்த ஆண் வந்து நம்மளோட
அப்ப நீங்க சொல்றது பார்த்தா பெண்களுக்கு உணர்வு வரும்போது ஆண்களுக்கு இல்லைன்னா அப்ப அது நடக்காதுங்கிறீங்க. அப்ப அது அந்த இடத்துல பெண்கள் பாதிக்கப்படுறாங்கல்ல.
ஆமாம் அப்படித்தானே படைக்கப்பட்டிருக்கிறாங்க. படைக்கப்பட்டதுக்கு நீங்கள் என்ன தத்துவம் சொல்ல முடியும்? அது இப்படி இருக்கா இல்லையா? சயின்டிஃபிக்காக அப்படி இருக்கா இல்லையா? அது நீங்கள் நாடு செஞ்சிச்சா அது இயற்கையாக இருக்கா?
இல்ல அது மெடிக்கலா இந்த இது குறித்து இது பண்ண மட்டும் தான் இது தெரியும்.
அப்படி தானே இருக்கு.
ஏன்னா அப்ப பெண்ணை வந்து அப்ப அந்த நேரத்துல ஆண் சுகப்படுத்த முடியலன்னா அதுதான் இயற்கைன்ட்டு போயிட முடியுமா நம்ம?
அப்படித்தான் இருக்குது. இயற்கை இருக்கிறது எப்படி மறுக்க முடியும் நீங்கள்? இதை வந்து ஒரு நாடு சட்டம் போட்டு ஒரு மதம் சட்டம் போட்டு இதை உண்டாக்கலையே. எல்லா மதத்து பெண்களும் இப்படி தானே இருக்கிறாங்க. பெண்ணுண்டா இப்படி தானே இருக்கு. பெண்ணுக்கு வந்து வெறும் ஒரு அவள் நினைச்சா ஒருத்தனை வந்து அவன் செக்ஸு கொள்ள முடியும். நம்மளுக்கு முடிஞ்சால் நீங்கள் நாளை சொல்லுங்கள். முத அவ அவன் அவன் விரும்பினா தான் செய்ய முடியும் நிலையில் இருக்கக்கூடிய நேரத்தில் இதுக்கு நாலுங்கிற அந்த ஒரு ரீசன் ஒன்று இருக்கிறது. ரெண்டாவது வந்து இந்த ஒரு குழந்தை பெறுதல்ங்கிற விஷயத்தில் அந்த அந்த ஒரு விஷயமும் இருக்கிறது. அது போக வந்து ரெண்டு நாலு பேரும் ஒரே நேரத்தில் சண்டை போட்டுருவாங்க. அப்புறமேல ஒரு பெண் நாலு பொண்ணு நாலு புருஷன் தான் வைங்க, யார்கிட்ட அன்றைக்கி போகிறதுங்கிறது இப்போ இப்போ மனைவி இருந்தால் சண்டை போட மாட்டாங்க. விளங்குதா? நான் ஒரு புருஷன் பொண் பொம்பளைக்கு நாலு புருஷன், அவன் என்ன செய்வான்? என்கிட்ட வாம்மா, அவன் என்கிட்ட வா, என்கிட்ட வாம்மா, நாலு பேரும் கூப்பிடுவாங்க. நாலு பேரும் கூப்பிடும்போது என்ன செய்வது என்கிற அவ கூப்பிட மாட்டாங்கல்ல.
இதே மாதிரி ஒய்ஃப் கூப்பிட மாட்டாங்களா? நாலு பேரும்
அதான் நான் விஷயமே. இவன் விரும்பினா தானே செய்ய முடியும்.
இல்ல கூப்பிட மாட்டாங்களா? கூப்பிடக்கூடாதுன்னு நம்ம நினைக்கிறோமா?
கூப்பிட மாட்டாங்க.
கூப்பிட மாட்டான். கூப்பிட்டாலும் இவன் விரும்பினாதானே செய்ய முடியும். எனக்கு இப்போ நாட்டம் இல்லைன்னு போயிடுவான் அவனுக்கு. இவன் வந்து அது இவனுக்கு கிளர்ச்சி வரணும்லங்க. கிளர்ச்சி வந்தால் தான் செய்ய முடியுங்கிற நிலையில் இருக்கும் பொழுது உடற்கூறுக்கு மாற்றமாக நம்ம எதை சிந்திச்சாலும் அது அறிவார்ந்த வாதத்தில் வராது.
கண்டிப்பா இந்த சப்ஜெக்டை அரசியல் ரீதியா தொடங்குச்சு, ஒரு சமூக ரீதியா கேள்விகள் தொடங்கி கடைசியில ஒரு செக்ஸுவலா பயாலஜிக்கலாகவும் இதை எப்படி அணுகணும் அப்படிங்கிறத உங்களுடைய இஸ்லாமிய பார்வையிலிருந்து இந்த கருத்துக்களை வச்சிருக்கீங்க.
உடற்கூறு அப்படித்தான் இருக்கிறது.
கண்டிப்பா அந்த வார்த்தை பிற மத சகோதரர்களும் நிறைய பாக்குறாங்க உங்களுடைய இதை. அவங்க இதை எப்படி பாக்குறாங்க, அந்த ஆண்களும் பெண்களும் இதை எப்படி பாக்குறாங்க, இதுல என்ன யதார்த்தம், வப்பாட்டியா வச்சுக்கிறத ஏத்துக்கிற சமூகம் பொண்டாட்டியா இருந்தா ஏன் குறை சொல்றீங்க அப்படின்னு பல்வேறு கேள்விகளை கேட்டிருக்கீங்க. பார்ப்போம், பார்த்துட்டு மக்கள் தங்களுடைய கருத்துக்களை சொல்லுவாங்க இது எப்படி இருக்குன்னு.
கருத்து சொல்லு. சரி
ரொம்ப ஒரு முக்கியமான விவாதமாக தான் பார்க்குறேன். நீங்கள் எழுப்பியிருக்கக்கூடிய சந்தேகங்கள், அதுக்கு வரக்கூடிய பதில் வாதங்கள், இதெல்லாம் எப்படி இருக்குங்கிறத நம்ம ஒரு சுவாரஸ்யமா எதிர்பார்க்கலாம். உங்கள் நேரம் ஒதுக்கி இது குறித்து உங்கள் கருத்துக்களை பதிவு செய்ததுக்கு நன்றி.
சரி, ஓகே, நன்றி.